இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th standard Tamil new புக்கில் தேர்ட் இயரில் இலக்கண பகுதி, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள் அதாவது மொழிக்கு முன்னாடி என்னென்ன எழுத்துக்கள் வரும். இப்போ ஒரு சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எந்தெந்த எழுத்துல ஆரம்பிக்கும், எந்தெந்த எழுத்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வராது அப்படின்றத சொல்றது தான் இந்த இலக்கண பகுதி. இப்போ மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு, மொழி அப்படின்றது என்னது, சொல் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. மொழி சொல் என்ற பெயர் பொருளும் உண்டு. இப்போ சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். இப்போ இந்த எழுத்துக்கள் பாருங்களேன், இதுல ஏ ஸ்டார்டிங்கா வந்திருக்கு. ஓகேவா? இப்போ இதை பாருங்க, பா ஸ்டார்டிங்கா இருக்கு. இந்த மாதிரி எழுத்து இல்லாம என்னென்ன வரும் என்னென்ன வராது அதை தான் இப்போ பார்க்க போறோம். இப்போ இதுல என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லில் முதலில் வரும். அதே மாதிரி க, ச, த, ந, ப, ம இந்த வரிசையில் இருக்கிற எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். அதே மாதிரி ங, ங, ஞ, ய, வ இந்த வரிசையில சில மட்டும் முதலில் வரும். திரும்ப பாருங்க, சொல் அப்படின்ற பொருள் மொழிக்கு இருக்கு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம வரிசையில் எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ங, ஞ, ய, வ வரிசையில் சில மட்டும் முதலில் வரும். இப்போ சில மட்டும் முதலில் வரும்னு சொல்லிட்டோம். அது என்னென்ன எழுத்துன்னு பார்ப்போம். ங, ங வரிசையில ங மட்டும்தான் வரும். ஙங்கனம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஙங்கனம், ங என்னும் ஓர் எழுத்து மட்டும் ஙங்கனம் மட்டும் வரும். இப்போது தனித்து இயங்காமல், இப்போ இது தனித்து இயங்குறது இல்லை, முன்னாடி வச்சிருந்தாங்க. இப்போ இது தனித்து இயங்காமல் எப்படி வருதுன்னு பாருங்க. அங்கனம், இங்கனம், எங்கனம் என்னும் சொற்களில் மட்டும் வருகிறது அப்படின்ற குறிப்பு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு குறிப்பு தான் முக்கியமாக கேட்பாங்க, ட்விஸ்ட் வச்சு கேட்கறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. அப்போ கங்கணம் இப்போது இல்லை, இது எப்படி இயக்குறாங்க, அங்கனம், இங்கனம், இங்கனம் அப்படின்னு. இதே மாதிரி ஏ வரிசையில் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ய, யா, யு, யு, யோ, யௌ இந்த 6 சொல்லும் முதலில் வரும். ஞ வரிசையில் ய, யா, யு, யு, யோ, யௌ. அதே மாதிரி ஞ வரிசையில் ங, ங, ஞே, ஞோ, ங, ங, ஞே, ஞோ இந்த நாலும் சொல்லோட முதல்ல வரும். வா வரிசையில் பார்த்தோம்னா 7 வரும். வா, வா, வி, வி, வே, வே, வை. வா, வா, வி, வி, வே, வே, வை.
திரும்ப சொல்கிறேன் பாருங்க. ங வரிசையில் ங மட்டும்தான் வரும். இப்போது அதுவும் வர்றதில்ல. யா வரிசையில் யா யா யு யு யோ யௌ, யா யா யு யு யோ யௌ. நீங்கள் கண்டினியூஸாக திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு ரைமிங் மாதிரி வந்துடும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்தில் வச்சுக்கும். ஆனால் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. 6 எழுத்து வந்து சொல்லோட முதல்ல வரும் யா வரிசையில். ஞ வரிசையில் 4 எழுத்து சொல்லோட முதல்ல வரும். வா வரிசையில் 7 எழுத்து சொல்லோட முதல்ல வரும். ங வரிசையில் ங ங ஞே ங்கோ, ங ங ஞே ங்கோ. வா வரிசையில் வ வா வி வி வே வே வை, வா வா வி வி வே வே வை. இப்போது அதே மாதிரி மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். இப்போது ஃபஸ்ட்டு வந்து முதல்ல வர எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ எதெல்லாம் ஃபஸ்ட்டு வராது, எதெல்லாம் வந்து முதல்ல வராது அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் 18ம் வராது. ஏதாவது ஒரு வார்த்தை வந்து மெய்யெழுத்துல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நம்ம இன்ன வரைக்கும் பார்த்துருக்கோமானா இல்லை. அப்போது மெய்யெழுத்து 18ம் வராது. அதே மாதிரி ட ந ர ல ல ய ர ந இந்த 8 உயிர்மெய் எழுத்தும் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. ட ந ர ல ல ல ர ந. இப்போ பாருங்க, லா வரிசையில் 3 வந்துருச்சு, லால 3 வந்துருச்சு, நால இந்த 2 வந்திருக்கு. நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த நா யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம், அதனால நம்மளுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைக் ஆயிரும், இது வராதுன்ட்டு. அதே மாதிரி ட ந ர இந்த எழுத்துக்களும் வராது. அதே மாதிரி ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. அதே மாதிரி நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, ங ங ஞ ஏ வ, இதில் வந்து ஒரு சில எழுத்துக்கள் வரும்னு சொன்னோம்ல, அது இல்லாமல் மற்ற எழுத்துக்கள் எதுவுமே வந்து வராது. ங ய ங ஞ ய வ மொழிக்கு முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் வராது. அப்போ எந்தெந்த எழுத்துக்கள் வராது? மெய்யெழுத்து 18 வராது, ட ந ர லா வரிசையில் வராது, ர ந வராது, ஆயுத எழுத்து வராது. ஞ ங ஞ ய வ இதில் வந்து ஒரு சில எழுத்துக்கள் வந்து சொல்லோட முதல்ல வராது. அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள். மொழியோட இறுதியில் என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்றத பார்ப்போம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். சொல்லோட இறுதியில வரும் எழுத்துக்கள் என்னது? மொழி இறுதி எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும் மொழியில் இறுதியில் வரும். அதாவது உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்தோட இணைந்து உயிர்மெய்யா மட்டும்தான் வரும். உயிரெழுத்துக்கள் தனித்து எண்ட் ஆகாது. அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த மீனிங்கில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ங ந ந ம ய ர ல வ ல ல ந ஆகிய மெய்யெழுத்து 11 மொழியின் இறுதியில் வராது. அதாவது ஞங்கன்னா நம்ம சொல்லுவோமா, அதில் ங வரும், ந. இப்போது ஞங்கன்னா நம்ம அப்படின்னு எழுதினோம்னா இங்கே நம்ம பார்த்துருப்போம் பாருங்க.
இங்கே பாருங்க, ஞங்கன நமன. ஓகேவா? இதில் பாருங்க, இந்த ஞ இந்த ந. இங்கே பாருங்க, ந ந இந்த ஞ இல்லை. அதே மாதிரி மீதி எல்லாமே இந்த ஞ மட்டும் இல்லை. ஞங்கன நமன எரல வளல இந்த வரிசை வந்து எண்ட் ஆகாது. இந்த மெய்யெழுத்துக்கள் 11 எண்ட் ஆகாது. அப்போ சொல் மொழி இறுதி எழுத்துக்கள்ல என்னென்ன வரும்? சாரி, இது எல்லாமே வந்து மொழியோட இறுதியில வரும்னு சொல்லியிருக்காங்க. சாரி, இப்போ மொழி இறுதி எழுத்துக்கள்ல என்னென்ன வரும்? சொல்லின் இறுதியில உயிரெழுத்து 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும் மொழி இறுதியில் வரும். எங்கன நம்மள ங மட்டும் வராது. அதே மாதிரி எரள வளல இது எல்லாமே வந்து ஆகிய மெய்யெழுத்து 11 மொழியின் இறுதியில் வரும். இப்போ மொழி இறுதியாக எழுத்துக்கள், இப்போ இறுதியில என்னென்ன வரும்னு சொல்லிட்டோம். இப்போ எதெல்லாம் வராது அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவது இல்லை. நான் முன்னாடியே சொன்னேன்ல, சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவது இல்லை. அது வர்றதுக்கும் ஒரு சில சான்சஸ் இருக்கு. அது எப்பன்னா உயிர்மெய்யாக மட்டுமே இறுதியில் வரும் மற்றும் அளப்படை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளப்படையில மட்டும்தான் வந்து உயிரெழுத்துக்கள் சொல்லோட இறுதியில வரும். அப்படி இல்லைன்னா உயிர்மையா வரும். மற்றபடி உயிரெழுத்துக்கள் தனித்து வராது. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆயுத எழுத்து வராது. சொல்லோட இறுதியில ஆயுத எழுத்து வராது. அதே மாதிரி இப்போ கசட தப்பற இந்த 7 மெய்யெழுத்துக்களும் வராது. நம்ம ஞ வந்து அங்கே விட்டுருந்தோம்ல, அது இங்கே வந்துடும். கசட தப்பற அந்த வரிசையில இந்த ஞ மட்டும் இறுதியில வராது. அதே மாதிரி உயிர்மை எழுத்துக்கள்ல ஞ வரிசை வராது. எகர வரிசை அப்படின்னா கே முதல் நே வராது. ஒகர வரிசையில நோ தவிர பிற வராது. நோ மட்டும் வரும். நோ அப்படின்னா என்னது? துன்பம். முடிகிற எழுத்து. இப்போ பாருங்க, மொழி இறுதியாக எழுத்துக்கள்ல என்னென்ன வராது? உயிர்மை எழுத்துக்கள் வராது. அதே மாதிரி ஆயுத எழுத்து வராது. கசட தப்பற வரிசை, அதுக்கப்புறம் இங்க, அதாவது மெய்யெழுத்து, கசட தப்பற அந்த மெய்யெழுத்து இங்கு, அதுக்கப்புறம் உயிர் எழுத்து வராது. உயிர்மை எழுத்துல ஞ வரிசை வராது. எகர வரிசையில கே முதல் நே வராது. ஒகர வரிசையில நோ மட்டும்தான் வரும், மீதி எதுவுமே வராது. நோ அப்படின்னா என்னது? துன்பம். நோ என்னது? துன்பம். சொல்லின் இடையில் வரும் எழுத்து. நம்ம ஸ்டார்டிங்ல என்ன எழுத்து வரும், எண்டிங்ல என்ன எழுத்து வரும், எது வராது அப்படின்னு பார்த்தோம். இப்ப சொல்லின் இடையில் என்னென்ன எழுத்துக்கள் வரும்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் 18 வரும், உயிர்மெய் எழுத்து எல்லாமே வரும், ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும் வரும். அதாவது எந்த எழுத்து சொல்லோட இடையில மட்டும் வரும் அப்படின்னு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது என்னது? ஆயுத எழுத்து. அளப்படையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அதாவது அளப்படையில மட்டும்தான் உயிர் எழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும். Thank you.